அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு இவர்களுக்கு வெற்றி, இவர்களுக்கு நிச்சயம் வெற்றி. அது என்ன நிச்சயம் வெற்றி அப்படின்னா, யாருக்கு வெற்றி, எந்த ராசிக்காரருக்கு வெற்றி? பன்னெண்டு ராசி இருக்கு, பன்னெண்டு ராசிக்காருக்குமே வெற்றியா, இல்லை ஏதாவது குறிப்பிட்ட கிரக அமைவு இருந்தால் அவங்களுக்கு வெற்றியா? அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். இப்போது வெற்றி அப்படிங்கிறது எந்த பாவம்? ஆறாம் பாவம். ஜாதகர் அப்படிங்கிறது லக்ன பாவம். அப்போ ஒரு ஜாதகத்தில் லக்ன பாவம் கிடக்கூடாது, ஆறாம் பாவமும் கிடக்கூடாது. அப்படி இருந்தால் அந்த ஜாதகருக்கு வெற்றிங்கிற கான்செப்டுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, ஆறாம் பாவம் வலுப்பெற்று லக்னாதிபதி வலு இழக்கக்கூடாது. அதை நம்ம முக்கியமாக கவனிக்கணும். ஆறாம் ஆறாம் பாவம் வலுப்பெற்று லக்னாதிபதி வலு குறைந்திருந்தால் ஜாதகருக்கு வரக்கூடிய வெற்றியை ஜாதகரால் எதிர்கொள்ள முடியாது. ஆறாம் இடங்கிறது எதிரி. அப்போ எதிரிகள் கை தான் ஓங்கி இருக்கும். அப்போ வெற்றி அப்படிங்கிறது ஆறாம் பாவங்கிறனால லக்னாதிபதிங்கிறத ஜாதகரால லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும் ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருக்க வேண்டும், எந்த வகையிலும் பாதிக்கப்படக்கூடாது. மெயினாக பார்க்க வேண்டிய ஃபர்ஸ்ட் ரூல் அது. அதுக்கடுத்து லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும் ஒருவருக்கொருவர் ஆறு எட்டாக இருக்கக்கூடாது. அது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்தவர் லக்னாதிபதிக்கு சாரம் கொடுத்தவர், அதே மாதிரி ஆறாம் பாவாதிபதிக்கு வீடு கொடுத்தவர் ஆறாம் பாவாதிபதிக்கு சாரம் கொடுத்தவர்கள், இவர்களும் தங்களுக்குள் ஆறு எட்டாக இருக்கக்கூடாது. இவர்களும் எந்த வகையிலும் பாதிப்பு இல்லாமல் இருக்க வேண்டும். அப்போ எத்தனை கான்செப்ட் பாருங்க. பாவாதிபதி, பாவாதிபதிக்கு வீடு கொடுத்தவர், பாவாதிபதிக்கு சாரம் கொடுத்தவர், இவர்கள் மூவருமே ஒரு ஜாதகத்தில் எந்த விதத்திலும் பாதிப்பில்லாமல் இருக்கும் பொழுது நிச்சயமா அந்த பாவக சம்பந்தப்பட்ட செயல்கள் நூறு சதவீதம் நடக்கும். இது எந்த ராசிக்காரா வேணா இருக்கட்டும். இந்த பன்னெண்டு ராசிகள்ல இந்த அமைப்பு வந்து யாருக்கு இருந்தாலும் சரி, இல்லை எல்லாத்துக்கும் இருந்தாலும் சரி, நிச்சயமா அவர்கள் எல்லோருமே ஜெயிக்கக்கூடியவர்கள் தான். அப்ப நிச்சயம் வெற்றி யாருக்கு, எந்த ராசிக்காரருக்கு அப்படின்னா, நான் சொன்ன இந்த விதிகள் ஒரு ஜாதகத்தில் இருக்குமேயானால் அந்த ராசிக்காரர் நிச்சயமாக வெற்றி பெறுவார். இதை தவிர மற்ற பெராமீட்டர்லாம் இருக்கு. வெற்றிங்கிறது சாதாரண வெற்றியா, அசாதாரண வெற்றியா, மிகப்பெரிய வெற்றியா, சூப்பர் வெற்றியா அப்படின்னு இருக்கு. இது எதை வச்சு நம்ம அளவுகோல் பண்றோம் அப்படின்னா, இந்த ஆறாம் பாவாதிபதி லக்னாதிபதி இவர்கள் வந்து பாதிக்கப்படாமல் இருக்கிறதுங்கிறது வேற. எந்த அளவுக்கு வலிமையா இருக்காங்க, ஆட்சியா இருக்காங்களா, உச்சமா இருக்காங்களா, மூல திரிகோண வீட்டில் இருக்காங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதியும் உச்சமா இருக்காரு, ஆறாம் அதிபதியும் உச்சமா இருக்காரு. அதே சமயத்துல லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்தவரும் உச்சமா இருக்காரு அல்லது ஆட்சியா இருக்காரு, லக்னாதிபதிக்கு சாரம் கொடுத்தவரும் உச்சமா இருக்காரு அல்லது ஆட்சியா இருக்காரு. இதே மாதிரி தான் ஆறாம் அதிபதிக்கு வீடு கொடுத்தவர் உச்சமா இருக்காரு அல்லது ஆட்சியா இருக்காரு, ஆறாம் அதிபதிக்கு சாரம் கொடுத்தவர் உச்சமா இருக்காரு அல்லது ஆட்சியா இருக்காரு. இந்த அமைப்பு வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் நம்பர் ஒன்.
இந்த அமைப்பு எல்லாத்துக்கும் இருக்குமான்னு கேட்டால், இந்த அமைப்பு இருக்கிறவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய கோடீஸ்வரராக தான் இருப்பாங்க. காரணம் என்னன்னா, வெற்றியை கொடுக்கக்கூடிய பாவம் வலுவா இருக்கு, வெற்றியை அனுபவிக்கக்கூடிய லக்னாதிபதி வலுவா இருக்காரு, வீடு கொடுத்தவர், சாரம் கொடுத்தவர் எல்லாமே மிகப்பெரிய வலுவில் இருக்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் இவருக்கு தொட்டதெல்லாம் பொண்ணு அப்படிங்கிற கான்செப்ட் இவருக்கு தான் பொருந்தும். அப்போ இவர்களுக்கு நிச்சயம் வெற்றி யாருக்குன்னா, நான் சொன்ன இந்த விதிகள் எத்தனை சதவீதம் ஒத்து வருதுன்னு பாருங்க. பாவாதிபதி பதி நல்லா இருக்காரா, அல்லது வீடு கொடுத்தவர் சாரம் கொடுத்தவர் எல்லாமே நல்லா இருக்காங்களா, அதை பார்த்துட்டு எல்லாமே நல்லா இருந்தாலும் அவர்களுடைய தன்மை என்ன, அவர்களுடைய வலு என்ன, ஆட்சியாக இருக்காங்களா, உச்சமாக இருக்காங்களா, இதை பொறுத்து தான் வெற்றியுடைய சதவீதம் அதிகமாக கம்மியாக அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இப்போ இவர்களுக்கு வீடு கொடுத்தவர் சாரம் கொடுத்தவர் நீசமாக போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ கிடைக்கக்கூடிய வெற்றி கிடைக்கும், கிடைக்கக்கூடிய வெற்றியின் அளவு கம்மியாக இருக்கும். அப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இதுதான். அப்போ இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம டீப்பாக பார்த்தோம்னா அந்த விஷயங்கள் நமக்கு எந்த அளவுக்கு துல்லியமாக பலன் கொடுக்கும், எந்த அளவுக்கு வெற்றியை ஜாதகர் அனுபவிப்பார் அப்படிங்கிறத நம்ம கான்கிரீட்டாக பேச முடியும். அப்போ இத்தனை விஷயங்கள் இருக்கு பாருங்க. அதே சமயத்துல அந்த ஆறாம் அதிபதியுடைய திசையோ லக்னாதிபதியுடைய திசையோ அந்த டயத்தில் நடக்கும் பொழுது, அல்லது ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் திசையோ, அல்லது ஆறாம் இடத்தை பார்க்கின்ற கிரகத்தின் திசையோ, இதெல்லாம் இருக்கு. இது வந்து கூடுதல் வலு சேர்க்கிறது. அப்போ நான் சொல்ற எல்லா பெராமீட்டரும் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஜாதகமாக இருந்து அவர்களுக்கு நடக்கிற தசாபுத்தியும் ஆறு லக்னாதிபதி சம்மந்தப்பட்டிருந்துச்சுன்னா நிச்சயமாக அந்த காலகட்டம் அவர்களுக்கு மிகப்பெரிய கோல்டனான காலகட்டம், பொற்காலம் சொல்றாங்க இல்லையா, அந்த காலகட்டம் அவர்களுக்கு அப்படித்தான். சார் எல்லாத்துக்கும் இப்படி வருமா சார் அப்படின்னு கேட்டால், மிகப்பெரிய தொழிலதிபர்களுக்கு இந்த அமைப்புகள் நிச்சயமா இருக்கு. அந்த காலகட்டத்தில் தான் அவங்க ஒரு தொழிலுக்கு பல தொழில் பண்ணி மிகப்பெரிய பொருள் ஈட்டுறது எப்படின்னா இந்த அமைப்பு இருக்கிறவங்க தான். சார் எல்லாத்துக்கும் இந்த அமைப்புல இருக்குமா சார் அப்படின்னு கேட்டால், இருக்கிறவங்க மிகப்பெரிய கோடீஸ்வரராக இருக்காங்க, இல்லாதவங்க அந்த எந்த அளவுக்கு ஜாதக வலு இருக்கோ அதை பொறுத்து அவர்களுடைய பண வரவிற்கு வெற்றி வாய்ப்புகள் இருக்கு. இது பணத்தை மட்டும் சொல்ல முடியாது, வெற்றி வெற்றிங்கிறது நம்பர் ஒன். வெற்றி எதை கிடைக்கும்? வெற்றி அடைந்தாலே புகழ், பணம், செல்வாக்கு, அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே கிடைக்கிறதாம். ஆக இத்தனை விஷயங்கள்ல எல்லாத்துக்கும் ஒத்து வருமானம் கண்டிப்பாக ஒத்து வர சில பேராமீட்டர் மாறி போகலாம். அப்போ எந்த அளவுக்கு இந்த விதிகளில் ரெசம்பிளன்ஸ் இருக்கோ அதை பொறுத்து தான் உங்களுடைய வெற்றி உயர்வானதா, மீடியமானதா, ஹைஃபையானதா, சுப்ரீமானதா, அட்மோஸ்டானதான்னு நம்ம சொல்ல முடியும். ஆக இது எல்லா விஷயத்தையும் நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் ஜாதகத்தில் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு எப்பொழுதுமே எந்த காலகட்டத்திலும் வெற்றி வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது. இதில் அந்த ஆறாம் அதிபதியோ லக்னாதிபதியோ ஒரு ஜாதகத்தில் யோகியாகவோ கர்ணநாதனாகவோ இருந்துட்டா அந்த ஜாதகம் அடையக்கூடிய வெற்றி சொல்லிக்கொள்ள முடியாத அளவுக்கு சூப்பரான வெற்றியாக இருக்கும். அப்போ எத்தனை விஷயம் வருது பாருங்க. பாவம், பாவாதிபதி, பாவாதிபதிக்கு வீடு கொடுத்தவர், பாவாதிபதிக்கு சாரம் கொடுத்தவர், இவர்கள் எல்லாமே வலுவாக இருக்கணும். அதுக்கடுத்து இந்த பாவாதிபதியுடைய வீடு கொடுத்தவர், சாரம் கொடுத்தவர், இவருடைய தன்மை என்ன, ஆட்சியா, உச்சமா, நீசமா, மூலத்திரிகோணமா, நட்பு வீட்லையா, பகை வீட்லையா, இதை பொறுத்து பலன்கள் மாறும். அதுக்கடுத்து இவர்களுக்கு வந்து லக்னாதிபதியோ அல்லது ஆறாம் அதிபதியோ இது சம்பந்தப்பட்ட தசாபுத்தி நடக்கணும். அது ஒரு பாயிண்ட். அதுக்கடுத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த லக்னாதிபதியோ ஆறாம் அதிபதியோ ஒரு ஜாதகத்துல யோகாதிபதியாகவோ கர்ண அதிபதியாகவோ வந்துட்டா அது கிடைக்கக்கூடிய பலன் மிகப்பெரிய விஷயம். ஆக இத்தனை விஷயங்களும் ஒரு ஜாதகத்தில் இருந்தால் அது மிகப்பெரிய தொழிலதிபர் ஜாதகம், மிகப்பெரிய வல்லன்மை பொருந்திய ஜாதகம், வெற்றி மேல் வெற்றி பெறக்கூடிய ஜாதகம். இந்த அளவுக்கு கான்கிரீட்டா எல்லாத்துக்கும் அந்த அமைப்பு வராது. சில விஷயங்கள் வரும், சில விஷயங்கள் விட்டு போகும். எல்லாமே அமைப்பு பொருந்தவங்க மிகப்பெரிய லெவலில் இருப்பாங்க. எந்த அளவுக்கு உங்கள் ஜாதகத்தில் வலிமை இருக்கோ அதை பொறுத்து தான் உங்கள் வெற்றியின் சதவீதம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். இந்த ஜாதகத்தை உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு இந்த விஷயங்கள் எந்த அளவுக்கு பொருந்தி வருதுன்னு நீங்களாக கற்பனை பண்ணிக்க வேணாம். எப்பொழுதுமே பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. எனவே உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும்னா ஜோதிடரிடம் காட்டி அதுக்கப்புறம் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா மைண்டு நம்ம சொந்த ஜாதகத்தை பார்க்கும் பொழுது பாசிட்டிவான விஷயத்தை தான் அதிகம் தேடும். நமக்கு விதி நமக்கு தகுந்த மாதிரி விதிகளை காம்ப்ரமைஸ் பண்ணி பார்த்துக்குவோம். அந்த மாதிரிலாம் நம்ம பார்க்கக்கூடாது. இந்த விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி நேயர்களை, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.